November 25, Vishvavasu வருடம் கார்த்திகை 9 செவ்வாய்க்கிழமை. வளர்பிறை பஞ்சமி திதி இரவு 8:07 மணி வரை. அதன் பின் சஷ்டி திதி. உத்திராடம் நட்சத்திரம் இரவு 9:56 மணி வரை. அதன் பின் திருவோணம் நட்சத்திரம். சித்த யோகம். நல்ல நேரம் காலை 7:31 முதல் 9 மணி வரை. ராகு காலம் மதியம் 3 முதல் 4:30 மணி வரை. யமகண்டம் காலை 9 முதல் 10:30 மணி வரை. குளிகை மதியம் 12 முதல் 1:30 மணி வரை. சூலம் வடக்கு. பரிகாரம் பால். சந்திராஷ்டமம் அதிகாலை 3:02 மணி வரை ரிஷபம், அதன் பின் மிதுனம். பொது அம்மன் வழிபாடு. சூரிய உதயம் காலை 6:16 மணி. அஸ்தமனம் மாலை 5:43 மணி. சந்திர உதயம் காலை 10:16 மணி. அஸ்தமனம் இரவு 10:09 மணி. மேஷராசி அன்பர்களே, திட்டமிட்டபடி எடுத்த வேலை வெற்றியாகும் நாள். வியாபாரத்தில் ஏற்பட்ட தடை விலகும். இழுபறியான விவகாரம் முடியும். மேற்கொண்ட வேலை இன்று வெற்றியாகும். வருமானம் அதிகரிக்கும். எதிர்பார்த்த தகவல் வரும். பெரியோர் ஆதரவு கிடைக்கும். குடும்பத்தில் இருந்த நெருக்கடி விலகும். வியாபாரிகள் தொழிலாளர்களுக்கு எதிர்பார்த்த வருமானம் வரும். உடலில் ஏற்பட்ட சங்கடம் நீங்கும். ரிஷபராசி அன்பர்களே, முன்னேற்றமான நாள். நேற்று வரை இருந்த நெருக்கடி விலகும். எடுத்த வேலை வெற்றியாகும். வெளியூர் பயணம் லாபம் தரும். எதிர்பார்த்த பணம் வரும். குடும்பத்தில் ஏற்பட்ட பிரச்சினை முடியும். பெரியோரின் ஆதரவு கிடைக்கும். செல்வாக்கு உயரும். மனக்குழப்பம் விலகும். செயல்களில் தெளிவு ஏற்படும். வருமானம் உயரும். பெரியவர்களை சந்திப்பீர்கள். மிதுனராசி அன்பர்களே, விழிப்புடன் செயல்பட வேண்டிய நாள். சந்திராஷ்டமம் என்பதால் செயல்களில் தடுமாற்றம் ஏற்படும். திடீர் வேலைகளால் அலைச்சல் அதிகரிக்கும். பணிபுரியும் இடத்தில் எச்சரிக்கை அவசியம். சிறு சிறு சங்கடங்களிலிருந்து தப்பிப்பீர்கள். புதிய முயற்சி இன்று வேண்டாம். திட்டமிட்டிருந்த வேலைகளில் குளறுபடி உண்டாகும். தேவையற்ற பிரச்சினை தேடி வரும். பண விவகாரங்களில் நிதானம் தேவை. கடகராசி அன்பர்களே, விருப்பம் பூர்த்தியாகும் நாள். பிறரை அனுசரித்துச் சென்று எதிர்பார்த்ததை அடைவீர்கள். குடும்பத்தில் இருந்த நெருக்கடி விலகும். தம்பதிக்குள் ஏற்பட்ட பிரச்சினை விலகும். ஒருவரை ஒருவர் அனுசரித்துச் செல்வீர்கள். இழுபறியாக இருந்த வேலை முடியும். தொழிலில் ஏற்பட்ட நெருக்கடி நீங்கும். வெளிவட்டாரத்தில் செல்வாக்கு உயரும். எதிர்பார்த்த தகவல் வரும். பொன் பொருள் சேரும். சிம்மராசி அன்பர்களே, உடலில் ஏற்பட்ட சங்கடம் நீங்கும். தொழிலில் ஏற்பட்ட எதிர்ப்பு மறையும். எதிர்பார்த்த வரவு வரும். செல்வாக்கு அதிகரிக்கும். இழுபறியாக இருந்த பிரச்சினை முடியும். பகைவரின் தொல்லை நீங்கும். குடும்பத்தில் ஏற்பட்ட நெருக்கடி விலகும். விவகாரம் சாதகமாகும். வியாபார முன்னேற்றமடையும். திட்டமிட்டு செயல்பட்டு நினைத்ததை சாதிப்பீர்கள். இழுபறியாக இருந்த வேலை முடியும்.
கன்னிராசி அன்பர்களே, தெளிவுடன் செயல்பட வேண்டிய நாள். திட்டமிட்ட வேலை நடக்கும். பிள்ளைகள் நலனில் அக்கறை உண்டாகும். எடுக்கும் வேலை வெற்றியாகும். வியாபாரத்தில் இருந்த தடைகளை கண்டறிந்து சரி செய்வீர்கள். வருமானம் அதிகரிக்கும். விருப்பம் நிறைவேறும். செல்வாக்கு உயரும். பணிபுரியும் இடத்தில் ஏற்பட்ட பிரச்சினை முடிவிற்கு வரும். குடும்பத்தில் ஏற்பட்ட குழப்பம் நீங்கும். தம்பதிக்குள் இணக்கம் அதிகரிக்கும். துளாராசி அன்பர்களே, நன்மையான நாள். எதிர்காலம் பற்றிய எண்ணம் மனதில் உண்டாகும். புதிய திட்டம் தீட்டுவீர்கள். ஒரு சிலருக்கு வெளியூர் பயணம் ஏற்படும். உறவினரால் வேலை நடக்கும். அலைச்சல் அதிகரித்தாலும் திட்டமிட்ட வேலையை திட்டமிட்டபடி செய்து முடிப்பீர்கள். அறிமுகமில்லாதவர்களை நம்பி எந்த ஒரு வேலையிலும் இன்று ஈடுபட வேண்டாம். வேலையில் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. விருச்சிக ராசி அன்பர்களே, முன்னேற்றமான நாள். எதிர்பார்த்த தகவல் வரும். இழுபறியாக இருந்த வேலைகள் முடியும். நினைத்தது நடந்தேறும். எடுக்கும் முயற்சி வெற்றியாகும். பணப்புழக்கம் அதிகரிக்கும். உங்களுக்கு எதிராக செயல்பட்டவர் விலகிச் செல்வர். மேற்கொள்ளும் வேலை வெற்றியாகும். அரசியல்வாதிகளின் செல்வாக்கு உயரும். உடல் நிலையில் ஏற்பட்ட பாதிப்பு நீங்கும். தனுசு ராசி அன்பர்களே, மனதில் தெளிவு பிறக்கும் நாள். நேற்றைய பிரச்சனை முடியும். செய்து வரும் தொழிலில் மாற்றம் செய்வது பற்றி யோசிப்பீர்கள். வருமானத்தில் ஏற்பட்ட தடை விலகும். பணப்புழக்கம் அதிகரிக்கும். வெளிவட்டாரத்தில் மதிப்பு உயரும். இழுபறியான வேலைகள் முடியும். நிதானமாக செயல்பட்டு நினைத்ததை சாதிப்பீர்கள். வேலை பார்க்கும் இடத்தில் ஏற்பட்ட நெருக்கடி நீங்கும். எதிர்பார்த்த பணம் வரும். மகர ராசி அன்பர்களே, குழப்பம் இன்றி செயல்பட வேண்டிய நாள். தொழில் பற்றிய சிந்தனை மேலோங்கும். செயலில் நெருக்கடி உண்டாகும். நீங்கள் மேற்கொள்ளும் முயற்சியில் தடைகள் உண்டாகும். மனம் குழப்பமடையும். புதிய வேலைகளை தவிர்ப்பது நல்லது. எதிர்காலம் பற்றி யோசிப்பீர்கள். நேற்றைய பிரச்சனைகளை பேசி தீர்ப்பீர்கள். வியாபாரத்தில் லாபம் காண்பீர்கள். கும்பராசி அன்பர்களே, கவனமாக செயல்பட வேண்டிய நாள். பணியாளர்களுக்கு வேலைப்பழு அதிகரிக்கும். விரயச் செலவுகள் கூடும். வியாபாரம் விருத்தியாகும். விருப்பம் நிறைவேறும். தம்பதிக்கிடையே சுமூகமான நிலை உண்டாகும். மனக்குழப்பம் விலகும். வெளியூர் பயணத்தில் கவனம் தேவை. வரவு செலவில் எச்சரிக்கையாக செயல்படுவதும் அவசியம். மீனராசி அன்பர்களே, விருப்பம் பூர்த்தியாகும் நாள். பணிபுரியும் இடத்தில் ஏற்பட்ட நெருக்கடி நீங்கும். நேற்று இழுபறியாக இருந்த வேலை நடக்கும். எதிலும் ஆர்வத்துடன் செயல்படுவீர்கள். வியாபாரத்தில் அக்கறை கூடும். புதிய வாடிக்கையாளர் வருவர். குடும்பத்தில் சுமூகமான சூழல் ஏற்படும். நீங்கள் மேற்கொள்ளும் வேலை இன்று நடக்கும். திடீர் வரவு ஏற்படும். எதிர்பார்த்த தகவல் வரும். குழப்பம் விலகும்.